அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு. நெல்லை மாவட்டம் கங்கைகொண்டான் காட்டுப்பாவா சாஹிப் பள்ளிவாசல் தமிழ்நாடு வக்பு வாரிய மேல்பார்வையில் இருந்து வருகிறது. இந்த பள்ளிவாசல் மதுரை டு திருநெல்வேலி மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. இந்த பள்ளிவாசல் நிர்வாக கமிட்டியாக சுமார் 23 வருஷமாக இந்த கந்திரி விழாவும் மற்றும் பள்ளி வக்பு நிர்வாக கமிட்டியாகவும் பணியாற்றி வருகிறோம். இந்த பள்ளிவாசலை பொறுத்தளவுக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன நீயத்தோட யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க நீயத்து பூராமே கபலாக்கி கொடுக்குறாங்க. இங்க பீர் முகமது, பீர் மொஹைதீன் அண்ணன் தம்பி இருவர் மறைந்த தலம். அது வந்து இறந்து இது கபூர் கிடையாது, மறைந்த தலம். அதே மாதிரி 7 பாப்பாத்தி அம்மா அவங்களும் இங்க வந்த இடத்துல வந்து அவங்கள வந்து மறைந்த இடம் தான். இந்த பள்ளிவாசல் வந்து மிக சிறப்பாக வந்து வர்ற மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்க நினைக்கிற காரியங்கள் பூராம வெற்றி அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வர்ற மக்களுக்கு வந்து கந்திரி விழாவில் மட்டும் வந்து சுமார் ஒரு 10,000 பேருக்குள்ள வருஷம் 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 இப்போ என்கேஜ் ஆகிட்டே வந்து கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு. இன்ஷால்லா இன்னும் நாங்கள் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கோம். அதுக்கு வந்து நிர்வாக கமிட்டி வந்து எந்த நேரமும் அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். வருகிற ஜமாத்தாரர்களும் எங்களுக்கு ஜமாத்தாரர்கள், பொதுமக்கள், அனைத்து சமுதாய மக்களும் வராங்க. இப்போ முஸ்லிம்ஸ் மட்டும் கிடையாது, இது அனைத்து சமுதாய மக்களும் இதில் வந்து கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அவங்க பிரார்த்தனை பூராமே அல்லாஹ் தாலா அவங்களுக்கு வந்து கபலாக்கி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு மெயின் ரோட்டில் அமைந்தனால ஒரு ஜும்மா பள்ளிவாசலும் செயல்பட்டு வருகிறது. அல் மஸ்ஜிதுல் மதீனா ஜும்மா பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து சுமார் வந்து 2011 அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டு கொஞ்சம் இப்போ வந்து நிர்வாகத்தில் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதனால வந்து இப்போ வந்து அந்த பள்ளி வந்து செயல்பட்டுட்டு வருது. இப்போ இந்த பள்ளி வந்து ஒரு 4 வருஷமா வந்து 4 வருஷமா ஜும்மா பள்ளி நடந்து வருது. இந்த பள்ளியில வந்து ஒரு ஜும்மா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் சுமார் ஒரு 600 பேர்ல இருந்து 700 பேர் தொலை வந்துட்டு இருக்காங்க. இந்த பள்ளி வந்து இடம் பத்தாத குறை ஒன்று இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அது அல்லாஹ் நாடினா அதுக்குரிய வழிபாடுகள் எல்லாம் கொஞ்சம் பெரிய இடமா அமைப்பதற்கு நிர்வாகம் தயாராக இருக்கு. வக்ஃபு வாரியமும் அனுமதி கொடுக்க தயாராக இருக்கு. இது பொதுமக்களும் நம்ம ஜமாத்தாரர்களும் வர்ற நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு வந்து ஆதரவு தந்தால் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு அந்த கொடிய ஊர்வலமா
இப்போ வந்து பள்ளிவாசல்ல இப்போ நம்ம வந்து பள்ளிவாசல்ல வந்து இருக்கிற வந்து ஜும்மா பள்ளிவாசல் இருக்கிறது தெரிய மக்களுக்கு பாதி பேருக்கு தெரியல. அது வந்து உள்ள வந்து கொஞ்சம் பள்ளிவாசல் உள்பகுதியில் இருக்கு. இப்போ அதனால வந்து வெளியில ஒரு மணரா வந்து 87 அடி 25 லட்ச ரூபா பட்ஜெட்டில் அந்த வந்து ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பள்ளி அந்த மணாரா வேலை நடைபெற்று வருகிறது. அதுக்கு வந்து ஒரு ரூபா கொடுத்தா கூட அதுக்கு வந்து நாங்கள் வந்து அதுக்கு ரிசிப்ட் போட்டு அந்த ரிசிப்ட் வந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அதுக்கு ரிசிப்ட் வாங்காதவங்க கேட்டு வாங்கிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி நம்ம வந்து இன்னும் மேலும் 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 இந்த தர்காவில் வந்து இந்த பள்ளிவாசலில் வந்து நல்ல கூட்டங்களை வந்து சிறப்பித்து அவங்களுக்கு என்னென்ன வசதியோ அவ்வளவும் எங்களுடைய சொந்த செலவில் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். யாரையும் வந்து நன்கொடை வந்து அவ்வளோ நாங்கள் வாங்குவது கிடையாது. வக்ஃபு வாரியத்திடமும் நாங்கள் வந்து எதுவும் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களுடைய வந்து வந்து ஏம் என்னன்னா இந்த பள்ளிவாசலை வந்து ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு போகணும். இது மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு வந்து சொந்தமான பள்ளிவாசல், நாங்கள் தான் முத்தவழி, நாங்கள் தான் வந்து பரம்பரை அக்தர்னு சொல்லி நிறைய பேர் ஒரு வந்து அதை வந்து கந்திரியே வந்து நடக்கக்கூடாத அளவுக்கு எங்களுக்கு இடையூறு பண்ணியிருக்காங்க வருஷம் வருஷம். அதையும் நாங்கள் அல்லாஹ் எல்லாமே அப்பாவுடைய துவால நாங்கள் அதை வெற்றி அடைஞ்சிட்டு தான் வாரோம். ஆனால் இதையும் நாங்கள் அதை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் வந்து அதுக்காக வந்து நாங்கள் வந்து சொந்தம் கொண்டாடுறோம் அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு ஏன் வந்து அந்த பள்ளியில் வந்து யாரும் வந்து பரம்பரை அக்தரே கிடையாதுன்னு மதுரை ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வக்ஃபோர்டு வந்து விசாரணையில் வந்து இவங்க யாருமே வந்து பரம்பரை அக்தர் பரம்பரை முத்தவழியே இந்த பள்ளிக்கு கிடையாது. அதுபோல் இது ஒரு ஊரும் கிடையாது. இது போல் ஊரில் வந்து பக்கத்து பக்கத்து கிராமத்துலேருந்து வர வந்து அங்கே உள்ளவங்க தான் நமாஸ் பண்ணுறாங்க. இந்த கந்திரி விழாக்கு மட்டும் எங்கே இருந்தாலும் பெங்களூரு, சென்னை, மெயின் சென்னையிலேருந்து வராங்க. அது போக வந்து பெங்களூரு, அப்புறம் கர்நாடகா எல்லாம் சுற்றி வட்டாரத்தில் இந்த திருநெல்வேலியை சேர்ந்தவங்க எங்கெங்கே கொடுத்துன இருக்காங்களோ, எந்தெந்த ஊரில் வந்து பொழப்பு நடத்திருக்காங்களோ அந்த வருடம் கந்திரியில் வந்து கலந்துக்கிடுவாங்க. கலந்து மிக சிறப்பாக நடைபெற்றதற்கு மீண்டும் மீண்டும் சிறப்பிக்க அந்த ஆண்டவன் அருள் புரிவானார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இந்த நாங்கள் வந்து இந்த கமிட்டி வந்து தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தால் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கமிட்டி. நாங்கள் வந்து சும்மா நாங்களா போய் நாங்களா வந்து சொல்லிக்கிட்டு கிடையாது கமிட்டின்னு. இது வந்து அவங்க வந்து ரெக்கார்டு பூர்வமாக கொடுத்தது. அதில் வந்து தலைவர் என் மஜித் அவர்கள் வந்து அவர் தலைமையில் 11 பேர் செயல்பட்டு இருக்கோம். அந்த 11 பேரும் வந்து இந்த அங்கங்க திருநெல்வேலி எல்லா ஊரில் உள்ளவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து அது வந்து சிறப்பாக செயல்படுது. அந்த கமிட்டியில் நான் வந்து ஒரு பொருளாளராக இருக்கேன். இந்த பொருளாளர் வந்து மிக சிறப்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக செயல்பட இந்த ஆண்டவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.